அலைஞ்சு பார்த்தாலும் கருப்பசாமி எனக்கு பிழைக்கிறதுக்கு ஒன்றும் வழி இல்லை.
ஆமாம் சார்.
ஒரே இடத்துல மாமன் மச்சான் கூட இருக்கும்போது உட சொல்லிடலாமா?
சொல்லுங்கள்.
மாமன் மச்சான் வெளியில இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு சாமி.
ஆமாம்.
எனக்குன்னு ஒரு வீடு அமைச்சு கொடுத்து அதில் வாழ்றது தான் நான் பெருமையாக நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஆனால் வந்து எனக்கு அமைய மாட்டேங்குது சாமி. அப்படியே அமைஞ்சாலும் அதுக்கு தனியாக வாடகை என்னால் கொடுக்க முடியுமா? இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு என்னால் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது எனக்கு கஷ்டமா இருக்கு சாமி. அது என்ன என்றது தெரியல. அப்படி இருக்கும்போது கருப்பசாமி உங்களிடம் வந்து ஒரு வாக்கு கேட்டு எனக்கு ஒரு பொழைக்கிறதுக்கு உண்டான வழிமுறையை கொடுக்க கருப்பசாமி, எனக்கு வந்து வீடும் கிடைக்கவே மாட்டேங்குது. வாடகைக்கு பார்த்தா வீடும் அமையவே மாட்டேங்குது.
ஆமாம் சார்.
என்னால் நானும் எவ்வளவோ அலைஞ்சு பார்த்துட்டேன், என்னால் முடியல அப்படின்னு சொல்லி போன அதை கேட்டுக்கணும்னு சொல்லி சொல்கிறார் இல்லையா?
ஆமாம் சாமி.
போ, இந்த கனியை வச்சுட்டு போய் இது பண்ண. அடுத்த அமாவாசைக்குள்ளார உனக்கு வீட்டை அமைச்சு கொடுத்து நல்லபடியாக அமைச்சு கொடுத்து உனக்கு வழிமுறை பண்ணி விட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ஆமாம் சார்.
வீடு அமைஞ்சிருச்சா?
அமைஞ்சிருச்சு.
எப்பவுமே இந்த கருப்பன் காலடி எனக்கு நான் ஆசைப்படுறேன் சாமி. எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்துட்டு இது பண்ணா நான் காலத்துக்கு இந்த கருப்பனோட வாச, இந்த கருப்பனோட ஆலயத்தை மறக்க மாட்டேன் சாமி.
ஆமாம் சாமி.
அமைச்சு கொடுத்துட்றேன்ப்பா, சரியா? இன்னும் ஒரு 4 மாசம் பொறுத்துக்கு கண்டிப்பா உனக்கு உறுதியா வந்து திருமணம் அமைஞ்சிரும்.
சரிங்க சாமி.
நல்ல பொண்ணு, நல்ல பொண்ணே அமைஞ்சிரும்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
நல்லபடியா கல்யாணம் ஆகி திடுதிப்புன்னு தான் கல்யாணம் ஆகும், சரியா?
ஆ, சரிங்க சாமி.
பொண்ணை அமைச்சு கொடுத்து கல்யாணம் பண்ணி கொடுத்து உன்னோட வேலையை வந்து பர்மனெண்ட் பண்ணி அது நல்ல ஒரு வருமானத்தை கொடுத்தா போதுமில்ல?
போதும் சாமி.